வணக்கம். இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தல் தொடர்பான நிகழ்வுகளை இன்றைய வேந்தர் சிறப்பு செய்தியில் காணலாம். தமிழகம் உள்பட தொன்னூற்றி ஐந்து தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு. பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளிலும் நாளை இடைத்தேர்தல். வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் தயார். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். போலி வாக்குறுதி அளிக்க மாட்டேன், காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி உறுதி. தேர்தல் ஆணைய செயல்பாடு சீர்குலைந்து விட்டது, குடியரசுத் தலைவருக்கு முன்னாள் நீதிபதிகள் கடிதம். மக்களவைத் தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளன. மக்களவைத் தேர்தல் கடந்த பதினொன்றாம் தேதி தொடங்கி மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. முதற்கட்ட தேர்தலில் இருபது மாநிலங்களில் உள்ள தொன்னூற்றோரு மக்களவைத் தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதேபோல் ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் சட்டப்பேரவைக்கும் தேர்தல் நடத்தப்பட்டது. இரண்டாம் கட்டமாக தமிழ்நாடு உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களில் உள்ள தொன்னூற்றி ஐந்து மக்களவைத் தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் உள்ள முப்பத்தி எட்டு தொகுதிகள், புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதி, கர்நாடகத்தில் பதினான்கு தொகுதிகள், மகாராஷ்டிராவில் உள்ள பத்து தொகுதிகள் என தொன்னூற்றி ஐந்து மக்களவைத் தொகுதிகளில் நாளை தேர்தல் நடைபெறவுள்ளது. பணம் பட்டுவாடா தொடர்பான புகாரின் காரணமாக வேலூர் தொகுதியில் தேர்தல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் திரிபுராவில் உள்ள ஒரு மக்களவைத் தொகுதியில் தேர்தல் மே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தமிழகத்தில் உள்ள பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலும் நாளை நடைபெறவுள்ளது. நாளை காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மதுரையில் மட்டும் சித்திரை திருவிழாவையொட்டி வாக்குப்பதிவு நேரம் இரண்டு மணி நேரம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நாளை நடைபெறவுள்ள வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள முப்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக நாளை தேர்தல் நடத்தப்படுகிறது. வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் முனைப்புடன் மேற்கொண்டுள்ளது.
இதனிடையே சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ, வாக்காளர்கள் காலை ஏழு மணி முதல் வாக்குகளை பதிவு செய்யலாம் என கூறினார். இரண்டு மணி நேரத்துக்கு ஒருமுறை வாக்குப்பதிவு நிலவரம் அறிவிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். மதுரை நீங்கலாக அனைத்து வாக்குப்பதிவு மையங்களிலும் மாலை ஆறு மணிக்குள் வருவோருக்கு டோக்கன் வழங்கப்பட்டு வாக்குப்பதிவுக்கு அனுமதிக்கப்படுவார்கள் என கூறினார். மதுரையில் இரவு எட்டு மணிக்குள் வருவோருக்கு டோக்கன் வழங்கப்பட்டு வாக்குப்பதிவுக்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார்.
காலையில் ஏழு மணிலேருந்து மாலையில் ஆறு மணி வரைக்கும் இதெல்லாம் போகும். எவ்ரி டூ ஹவர்ஸ் நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ஓட்டிங் எல்லாம் எவ்வளோ போகுது, லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் அப்பப்போ நம்மக்கிட்ட வந்துகிட்டே இருக்கும். எலெக்ஷன் கமிஷனுக்கும் நாங்கள் ரெகுலர்லி இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருப்போம். எல்லா ஏற்பாடுகளும் நம்ம ரெடியாக ரெடினஸில் வச்சுருக்கோம். ஃப்ரீ அண்ட் ஃபேர் முறையில் ஒரு பீஸ்ஃபுல் முறையில் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு நம்ம என்டையர் எலக்ட்ரல் மெஷினரி ரெடியாக இருக்கிறது.
தமிழகத்தில் நாளை நடைபெறவுள்ள தேர்தலில் முதல் முறையாக பன்னிரண்டு லட்சம் பேர் வாக்களிக்க உள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். ஜிபிஎஸ் கருவிகள் பொருத்தப்பட்ட வாகனங்களில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதாக கூறினார். அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தியதாகவும் அவர்களின் அறிக்கை கிடைத்தவுடன் அதன் பேரில் நடவடிக்கை எடுக்கப்படும் என சத்யபிரதா சாஹூ குறிப்பிட்டார். கட்சி பாகுபாடின்றி நடவடிக்கை எடுப்பதாக கூறினார்.
இவிஎம் விவிபேட் அதெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நாங்கள் ஜிபிஎஸ் ஒவ்வொரு வெஹிக்கிள்ல ஜிபிஎஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால அந்த வெஹிக்கிளோட மூவ்மெண்ட் இங்கேருந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம். அந்தந்த டிஓஸ் எல்லாம் ட்ராக் பண்ணுவாங்க. அந்த சின்னத்துக்கு போட்டேன். பட்டு விவிபேட்டில் பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்குனாக்க உடனடியாக நம்ம அந்த வாக்காளர் அங்கே இருக்கிற ப்ரிசைடிங் ஆஃபீஸர் இருப்பாங்க, அவங்க தான் அந்த கண்ட்ரோல் யூனிட் மெயின்டைன் பண்ணிவிட்டு அதை ப்ரெஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட ரிப்போர்ட் பண்ணலாம்.
இதனிடையே யாருக்கு வாக்களித்தோம் என வாக்காளர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் கூடிய விவிபேட் எந்திரத்தின் செயல்பாடுகள் தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அலுவலர் சத்யபிரதா சாஹூ செயல்முறை விளக்கம் அளித்தார்.
இந்த பச்சை லைட் பார்த்துட்டு நம்ம இந்த பேலட் யூனிட் ரெடி இருக்கா அது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்ம சப்போஸ் ஏதாவது ஒரு பதினாறுல இருந்து ஏதோ நமக்கு நம்ம கேண்டிடேட்டோட பேர் எங்க இருக்கும், அவங்களோட சின்னம் எங்க இருக்கும், இங்க பேரு இங்க சின்னம் இருக்கும். நமக்கு என்ன இதுல நம்ம ஓட் போடணுமோ எங்க விருப்பம் இருக்குமோ அங்கே நம்ம பிரஸ் பண்ணலாம். இந்த ப்ளூ பட்டன் பிரஸ் பண்ணணும். ப்ளூ பட்டன் பிரஸ் பண்ணா இந்த விண்டோ உள்ள நம்ம பார்த்தா எட்டு இருக்கு, சின்னம் இருக்கு, கேண்டிடேட்டோட பேர் இருக்கு. இது மூணு நம்ம பார்க்கணும். இது கட் ஆயிட்டு இப்போ இந்த பாக்ஸ்க்குள்ள போகும்.
பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அனுப்பி வைக்கும் பணிகள் முனைப்புடன் நடைபெறுகிறது. இந்த தொகுதியில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவரான டாக்டர் பாரிவேந்தர், அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் என் ஆர் சிவபதி உள்பட பத்தொன்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இது பற்றிய விரிவான தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் செந்தில்குமார்.
தமிழகத்தில் முப்பத்தொன்பது பாராளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் நாளை நடைபெற உள்ளது. இதற்காக வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உள்ளிட்ட பொருள்களை எடுத்துச் செல்லும் பணி தற்பொழுது முழுவீச்சில் நடைபெற்று முடிவடைந்துள்ளது. அந்தந்த வாக்குச்சாவடிகளில் வாக்கு மை, மின்னணு இயந்திரங்கள் உள்ளிட்ட எண்பத்தி நான்கு பொருள்கள் தற்பொழுது கொண்டு வரப்பட்டுள்ளன. அவற்றை அந்த வாக்குச்சாவடியில் உள்ள நிலைய அலுவலர்கள் இராணுவத்தினர் மற்றும் பாதுகாப்பு அலுவலர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவற்றை ஒழுங்குபடுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த வாக்குச்சாவடிகளில் வாக்குச்சாவடி தலைமை அலுவலர், ஆவணங்களை சரிபார்ப்பவர் மற்றும் அழியா மை வைப்பவர் மற்றும் உதவியாளர் என ஒரு வாக்குச்சாவடிக்கு நான்கு அலுவலர்கள் தற்பொழுது ஈடுபட்டுள்ளனர். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பதிமூணு லட்சத்து தொண்ணூற்றி ஓராயிரத்து பதினோரு வாக்காளர்கள் நாளை வாக்களிக்க உள்ளனர். இவர்கள் வாக்களிப்பதற்கு ஏதுவாக ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி நான்கு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இருநூத்தி ஐம்பது பதட்டமான வாக்குச்சாவடிகளில் எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் வாக்குப்பதிவு நடைபெறுவதற்காக துணை இராணுவத்தினரும் பயன்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த வாக்குச்சாவடிகளில் நாளை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வாக்காளர்கள் வாக்களிக்க எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது. இதுபோல வாக்குச்சாவடிகளில் வரும் வாக்காளர்கள் வெயிலில் நிற்காமல் இருப்பதற்காக சாமினா பந்தலும், மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்துவதற்கு சக்கர நாற்காலி உள்ளிட்ட குடிநீர் உள்ள அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்துள்ளன. தேர்தல் ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று நாளை வாக்களிக்க தயார் நிலையில் உள்ளது. வேந்தர் செய்திகளுக்காக பெரம்பலூரிலிருந்து ஒளிப்பதிவாளர் சிவாவுடன் கோ செந்தில்குமார்.
வேலூர் மக்களவைத் தொகுதி தேர்தல் ரத்து செய்தது சரியே என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வேலூர் மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் மற்றும் அவருடைய உறவினர்கள் வீடுகளில் வருமான வரித்துறை சோதனை நடத்தி கட்டுக்கட்டாக பணத்தை பறிமுதல் செய்தது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தின் பரிந்துரையை ஏற்று வேலூர் தேர்தலை குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் ரத்து செய்து உத்தரவிட்டார். இதனை எதிர்த்து அதிமுக கூட்டணி வேட்பாளர்கள் ஏ சி சண்முகம் தாக்கல் செய்த மனு நீதிபதிகள் மணிக்குமார், சுப்பிரமணியம் பிரசாத் ஆகியோர் அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது தேர்தல் ஆணையம் தரப்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் வேலூர் மக்களவைத் தொகுதி தேர்தலை ரத்து செய்து சரியே என தீர்ப்பளித்தனர். இது தொடர்பான தேர்தல் ஆணையத்தின் முடிவில் தலையிட முடியாது என கூறினர். ஏ சி சண்முகம் உள்ளிட்டோர் தாக்கல் செய்த மனுக்களை நீதிபதிகள் தள்ளுபடி செய்தனர். தேர்தலுக்காக தாம் போலி வாக்குறுதிகளை அளிக்க மாட்டேன் என காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர் தாம் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக வந்துள்ளதாக குறிப்பிட்டார். தென்னிந்தியாவில் போட்டியிட வேண்டும் என்று முடிவு செய்த போது வயநாடு தொகுதிதான் மிகச்சிறந்த தொகுதி என்று தாம் உணர்ந்ததாக கூறினார். மன் கி பாத் கூறுவதற்காக தாம் வரவில்லை என்றும் மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வந்திருப்பதாக குறிப்பிட்டார். மக்களின் திறமை, அறிவு கூர்மை தமக்கு நன்றாக தெரியும் என்றும் மக்களுடன் உள்ள அன்பு காலந்தோறும் தொடர வேண்டும் என்றே விரும்பி வந்திருப்பதாக ராகுல் காந்தி பேசினார்.
பணம் கொடுத்தாலும் தேர்தலில் ஆளும் கட்சி வெற்றி பெறாது என திமுக தலைவர் ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னை கோபாலபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ஸ்டாலின், நரேந்திர மோடி பிரதமராக எது வேண்டுமானாலும் நடைபெறும் என கூறினார். தேர்தல் ஆணையத்தை ஆளும் கட்சி மிரட்டி பணிய வைப்பதாக குற்றம் சாட்டிய ஸ்டாலின், வேலூர் தேர்தலை ரத்து செய்த பின்னர் கனிமொழி வீட்டில் நடைபெற்ற சோதனை வேட்பாளரை பயமுறுத்த நடத்தப்பட்டதாக கூறினார். இந்த தேர்தலில் ஆளும் கட்சியினர் கோடி கோடியாக பணத்தை கொடுத்தாலும் மக்கள் மத்திய மாநில அரசுகளை அப்புறப்படுத்துவது உறுதி என ஸ்டாலின் தெரிவித்தார்.
அதாவது மோடி பிரதமராக இருக்கிற வரைக்கும் எது வேண்டுமானாலும் நடக்கும். அதனுடைய வெளிப்பாடு தான் வேலூருடைய நாடாளுமன்ற தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஆண்டிப்பட்டியை தேனியை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஆனால் நியாயமாக தேனியில் தான், தேனி நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தலை தான் நிறுத்த வேண்டும். அந்த வேட்பாளராக இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய மகன், ஆக அவர் சார்பில் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள், ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் இவைகளெல்லாம் வாக்காளர்களுக்கு வழங்கப்படுவது வீடியோக்களாக பதிவு செய்யப்பட்டு அவைகளெல்லாம் பரவலாக செய்தி வெளியே வந்து கொண்டிருக்கிறது ஆதாரங்களோடு. அதற்குரிய நடவடிக்கை எடுக்கலை. ஆளுங்கட்சியை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் எவ்வளவுதான் கோடி கோடியாக இந்த தேர்தலுக்கு செலவழித்தாலும் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியும் மத்தியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய ஆட்சியும் அப்புறப்படுத்துவதற்கான மக்களிடத்திலே நல்ல ஒரு உறுதி எடுத்திருக்கிறார்கள். எவ்வளவுதான் பணத்தை கோடி கோடியாக கொட்டி குவித்தாலும் இந்த தேர்தலில் அவருடைய பாட்சா பலிக்காது என்பதுதான் என்னுடைய திடமான நம்பிக்கை.
தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு முற்றிலும் சீர்குலைந்து விட்டது என முன்னாள் நீதிபதிகள் மற்றும் ராணுவ தளபதிகள் குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதியுள்ளனர். அதில் தேர்தல் ஆணையம் செயல்படும் விதத்தை பார்க்கும்போது அதன் மீதான நம்பகத்தன்மை கவலையடையச் செய்வதாக கூறியுள்ளனர். ஆணையத்தால் நேர்மையான முறையில் தேர்தல் நடத்த முடியுமா என்ற சந்தேகம் அதிகரித்திருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஜனநாயகத்தில் தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அதனை தரம் தாழ்த்த சிலர் முயற்சிப்பதாகவும் கூறியுள்ளனர். ஆளும் கட்சி தேர்தல் விதிமீறல்கள் மீது தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். இந்த கடிதத்தில் தில்லி மாநகர முன்னாள் காவல்துறை ஆணையர் ஆர் எஸ் குப்தா, முன்னாள் விமானப்படை துணை தளபதி ஆர் சி பாஜ்பாய், முன்னாள் வெளி விவகார உயர் அதிகாரி அசோக் குமார் உள்பட எண்பது பேர் கையெழுத்திட்டுள்ளனர். வாக்குப்பதிவு எந்திரங்களை அனுப்பும் பணி தீவிரம், பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிப்பு. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. வாக்கு சேகரிப்பின் போது பெண் ஒருவருக்கு முதல்வர் பழனிசாமி பணம் கொடுத்ததாக கூறப்படும் விவகாரம் குறித்து இதுவரை எந்த புகாரும் வரவில்லை என சேலம் மாவட்ட ஆட்சியர் ரோஹிணி தெரிவித்துள்ளார். சேலம் அம்மாப்பேட்டையில் உள்ள தனியார் கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அந்தந்த வாக்குப்பதிவு மையத்திற்கு அனுப்பும் பணி நடைபெற்று வருகிறது. மாவட்ட ஆட்சியர் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் முன்னிலையில் பாதுகாப்பு அறை திறக்கப்பட்டு முறையான ஆய்வுக்கு பின் காவல்துறை மற்றும் துணை ராணுவத்தினரின் பாதுகாப்போடு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பப்பட்டன. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர் ரோஹிணி, வாக்கு சேகரிப்பின் போது பெண் ஒருவருக்கு முதல்வர் பழனிசாமி பணம் கொடுத்தது தொடர்பாக இதுவரை எந்த புகாரும் வரவில்லை என கூறினார். இருப்பினும் இது தொடர்பாக ஊடகங்களில் வெளியான தகவல்களை தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அனுப்பி வைத்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஒவ்வொரு போலிங் ஸ்டேஷன் வைஸ் அதை வந்து நான் பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து ஜோனல் ஆஃபீஸர் கையில் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸ் மற்றும் அனைத்து பொருள் அடங்கிய அந்த பேக்ஸ் வந்து அவங்க கையில் வந்து வழங்கப்படும்.
மேம், நேற்று வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழக முதல்வர் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுத்தாரு அப்படின்ற ஒரு சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ வெளியாகிட்டு இருக்கு. குறிப்பா வந்து அவர் வாக்கு கோர கேட்ட இடத்துல அவங்களுக்கு பணமும் கொடுத்ததையும் வெளியாயிருக்குது. அது என்ன, ஏதாவது புகார் வந்திருக்குங்களா? ஆக்ஷன் எடுக்கிறீங்களா?
இது வரைக்கும் ஆக்சுவலி புகார் எதுவும் வரலை. ஆனாலும் அந்த ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு வந்து காக்னிசன்ஸ் எடுத்து சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸருக்கு நாங்கள் என்னுடைய ரிப்போர்ட் வந்து அனுப்பிவிட்டோம்.
அதானே சொல்றேன்,
தேனி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுகவினருக்கு வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வதாக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை தலைமைச் செயலகத்தில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹுவை சந்தித்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வதாக புகார் அளித்தனர்.
தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரகாஷ் சாகு அவர்களை சந்தித்து துணை முதலமைச்சருடைய மகன் திரு ரவீந்திரநாத் அவர்கள் போட்டியிடக்கூடிய தேனி தொகுதியில் இன்று முதல் பணப்பட்டுவாடாவும் நாளை வாக்குச்சாவடி கைப்பற்றும் முயற்சியிலும் ஆளுங்கட்சியினரும் அவரோடு சேர்ந்து சமூக விரோத சக்திகளும் திட்டமிட்டு இருப்பதாக எங்களுடைய வேட்பாளர் திரு ஈவி கே இளங்கோவன் மூலமாக தகவல் தெரிவிக்கப்பட்டு நாங்கள் இந்த மனுவையும் புகார் மனுவையும் அளித்தோம். உரிய நடவடிக்கை எடுப்பதாக சத்யபிரகாஷ் சாகு அவர்கள் உறுதியளித்தார்கள்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாளை தேர்தல் நடைபெறவுள்ளதையொட்டி தமிழகத்திற்கு நியமிக்கப்பட்டுள்ள தேர்தல் செலவின கண்காணிப்பு அதிகாரி இன்று சென்னை வந்தடைந்தார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் மற்றும் பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. இதனையொட்டி பல்வேறு பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் தமிழகத்திற்கு நியமிக்கப்பட்டுள்ள தேர்தல் செலவின கண்காணிப்பு அதிகாரி மது மகாஜன் பெங்களூருவிலிருந்து இன்று விமானம் மூலம் சென்னை வந்தார்.
பதற்றமான வாக்குச்சாவடிகளை தொடர்ந்து கண்காணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கடலூர் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். கடலூர் மாவட்டத்தில் நாளை மக்களவைத் தேர்தல் அமைதியாக நடைபெற அனைத்து முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. கடலூரில் நூற்று அறுபத்தி மூன்று வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டு அதை கண்காணிக்க நாற்பதுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறினர். இவிஎம் மிஷின் மற்றும் விவிபேட் உள்ளிட்டவை வாக்குச்சாவடிக்கு கொண்டு செல்லும் வாகனங்களில் ஜிபிஎஸ் கருவி பொருத்தப்பட்டு மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் இருந்தபடி கண்காணிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். வேலூரில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வது தொடர்பாக அதிமுக நிர்வாகிகள் பேசிய வீடியோ காட்சிகள் தற்போது வைரலாக பரவி வருகிறது. வேலூர் தொகுதி அதிமுக வேட்பாளர் ஏ சி சண்முகத்தை ஆதரித்து கட்சி நிர்வாகிகள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வாணியம்பாடி பகுதிகளில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வாக்காளர்களுக்கு எப்படி பணப்பட்டுவாடா செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்குமார் தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனை நடத்தியுள்ளனர். பணப்பட்டுவாடா தொடர்பாக அவர்கள் ஆலோசனை நடத்திய வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
கொடுக்கூடாது, கொடுக்கூடாது.
ஆமாம், நீ இப்போ பாமக தானே?
ஒன்று இல்லை, நான்
தேமுதிக. நீங்க ரெண்டு பேர் வரீங்களா, மூணு பேர் வரீங்களா?
நான் ரெண்டு பேர் வரோம்.
நீங்க ரெண்டு பேர். பாமக யாரு?
ஹலோ, நான் தான்.
இங்க ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க. பாலு அவங்க எப்போ சார் வராங்க?
நீ எப்போ கொடுக்குறீங்க நான் வர சொல்லி
சார், நான் சாயந்தரமே வர சொல்லலாம். நைட் தான் கொடுக்கலாம்.
ஆமாம்,
பக்கா நைட்லேயே கொடுத்துடலாம், பிரச்சனை இல்லாத.
பிரிச்சு வச்சு
ஐநூறுரூவா ஒரு ஓட்டு.
எவ்வளோண்ணா? ஐநூறா?
ஒரு ஓட்டுக்கு ஐநூறுரூவா.
சரி,
இப்போ நீ ரெண்டு பேர் பேர் சொன்னீங்கன்னா டிக் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம்
இல்லை, இவங்க ஏற்கனவே டிக் பண்ணி கொடுத்துருக்காங்க.
கொடுத்து பாதியிலே கொடுத்து பாதி அதனால கொடுக்க முடியல.
வருதுன்னா
பிரச்சனை ஆயிட்டு ஓட்டாங்க.
அதுக்கு முன்னே ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு கொடுத்துக்கிறோம்.
அதுல பண்ணது உங்க ஆளுங்க தான்.
தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆளு கூட கொண்டு போயிட்டு போறோம். அவர் சிக்கல் மாதிரி யாருன்னா இது இல்ல, உள்ள புஷ்ப போட்டு சொல்லுவாங்க, உள்ள புஷ்ப போட்டு சொல்லுவாங்க.
நான் பண்ணி விடுவேன். பண்ணி விடுவேன். பண்ணி விடுவேன். போட சொல்ல.
ஆமா,
நீ எக்ஸ் எம்எல்ஏ போடு.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் உள்ள மலைப்பகுதி கிராமங்களுக்கு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்டது. நீலகிரி மாவட்டத்திற்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் மொத்தம் இருநூற்று தொன்னூற்று நான்கு வாக்குச்சாவடிகள் உள்ளன. அதில் பவானிசாகர் சட்டமன்ற தொகுதியில் கடம்பூர், ஆசனூர், தாளவாடி பகுதிகளில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் உள்ளன. இந்த பகுதிகளில் உள்ள வாக்குச்சாவடிகளுக்கு இன்று காலை சத்தியமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மினி லாரி மூலம் கொண்டு செய்யப்பட்டது. ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளுக்கும் வாக்குப்பதிவு இயந்திரம், வாக்குப்பதிவானதை சரிபார்க்கும் இயந்திரம் உள்ளிட்ட மூன்று விதமான இயந்திரங்கள் கொண்டு செல்லப்பட்டன. வாக்கு இயந்திரங்கள் கொண்டு செல்லப்பட்ட வாகனங்களுடன் துப்பாக்கி ஏந்திய போலீசாரும் பாதுகாப்புக்காக சென்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேர்தல் வாக்குப்பதிவு இயந்திரங்களை மாவட்ட ஆட்சியர் தேர்தல் வாக்குச்சாவடி அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார். கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று நான்கு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த இடங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அனுப்பும் பணி கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் வடநேரே தலைமையில் அவர் அலுவலகத்தில் நடைபெற்றது. குமரி மாவட்டத்தில் தேர்தல் பணிக்காக முப்பத்து மூன்றாயிரத்து ஐம்பத்தி எட்டு காவல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தருமபுரி மக்களவை மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பெட்டிகளை அனுப்பும் பணி இன்று நடைபெற்றது. தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஐந்து சட்டமன்ற தொகுதிகளையும் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு சட்டமன்ற தொகுதியையும் சேர்த்து பதினான்கு லட்சத்து எண்பத்து நான்காயிரத்து இருபத்தி ஏழு வாக்காளர்கள் உள்ளனர். இதில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் உள்ளன. இந்த வாக்குச்சாவடிகளுக்கு தேவையான இரண்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி மூன்று வாக்குப்பதிவு எந்திரங்களும் பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்பட்டன. மதுரை மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் அந்தந்த பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. மதுரை மாவட்டத்தில் நானூற்று நாற்பத்தி நான்கு வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ளது. தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த ஆறாயிரத்து ஐநூறு காவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாவட்டம் முழுவதிலும் எண்ணூறுக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு அவற்றை கண்காணிக்க நுண் பார்வையாளர்கள் இருநூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். பெரம்பலூர் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் வாக்குப்பதிவு மையங்களுக்கு அனுப்பி வைக்கும் பணியை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். பெரம்பலூரில் உள்ள முன்னூற்று முப்பத்தி இரண்டு வாக்குச்சாவடிகளுக்கு தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு இயந்திரங்கள் மற்றும் வாக்குப்பதிவுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் காவலர்கள், துப்பாக்கி ஏந்திய துணை ராணுவத்தினர் பாதுகாப்போடு அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்களிக்க தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரி தெரிவித்தார். தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகளை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் செய்தியாளர்களை சந்தித்தார். பதற்றமான வாக்குச்சாவடிகளில் ஆயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஏழு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு அவற்றை கண்காணிக்க கூடுதல் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பெண்களுக்கான பிரத்யேக வாக்குச்சாவடி மையங்கள் மற்றும் மாதிரி வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அனைத்து வாக்குச்சாவடிகளுக்கும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நாளை நடைபெறவுள்ள நிலையில் காஞ்சிபுரம் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் பகுதிகளுக்கு என நான்காயிரத்து நூற்று இருபத்தி இரண்டு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்குப்பதிவிற்கு தேவையான அனைத்து பொருட்கள் மற்றும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பெண்களுக்கென இருபத்தி இரண்டு பிரத்யேக வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
பிங்க் நிறத்தில் அலங்கரிக்கப்பட்டுள்ள இந்த மையத்தில் கண்காணிப்பு கேமராக்கள், ஏர் கூலர் சாதன வசதி, குடிநீர் வசதி, மின்சார வசதி, பாதுகாப்பு வசதி என அனைத்தும் தயார் நிலையில் உள்ளன. அதேபோல் நாற்பத்தி நான்கு மாதிரி வாக்குச்சாவடி மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்குகளை விற்காமல் கடமையை ஆற்ற வேண்டும். புதுச்சேரி ஆளுநர் கிரண்பேடி அறிவுறுத்தல். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. வாக்குகளை விற்காமல் அனைவரும் தங்களது கடமையை செய்ய வேண்டும் என புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி மாநிலத்தில் தேர்தல் பணிகள் சிறப்பாக நடந்து வருவதாக கூறினார். கிராமம் மற்றும் நகர்ப்புற மக்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு என்றும் தாம் ஜனநாயக முறைப்படி வாக்களிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மதுரையில் வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்ததாக அதிமுக நிர்வாகி உள்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. மதுரை மக்களவை தொகுதி முழுவதிலும் அதிமுகவினர் வாக்காளர்களுக்கு தலா ஐநூறு ரூபாய் என அதிக அளவில் பணத்தை வழங்கி வருவதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் சிம்மக்கல் பகுதியில் அதிமுக நிர்வாகி தேவதாஸ் என்பவர் வாக்காளர்களுக்கு பணம் விநியோகம் செய்து கொண்டிருந்த போது போலீசார் பிடித்தனர். இதனையடுத்து ஐம்பதாயிரம் மதிப்பிலான இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். பெரம்பலூரில் நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். தமிழகத்தில் நாளை நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இதையொட்டி நடைபெற்ற ஸ்கேட்டிங் பேரணியை மாவட்ட விளையாட்டு அலுவலர் தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் பாலக்கரை பகுதியில் தொடங்கி ரோவர் வளைவு, வெங்கடேசபுரம் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக சென்று பாலக்கரை பகுதியில் நிறைவடைந்தது.
பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று நடைபெற உள்ள உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான இந்திய பாராளுமன்ற தேர்தலுக்காக உண்டான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இன்று பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பிலும் சார்பிலும் பெரம்பலூரை சார்ந்த ரோலர் ஸ்கேட்டிங் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் மற்றும் விளையாட்டு விடுதியைச் சேர்ந்த மாணவிகள் அனைவரும் ரோலர் ஸ்கேட்டிங் மற்றும் சைக்கிள் பேரணி மூலம் பொதுமக்களுக்கு வாக்களிக்கும் விதமான விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த ரேலி நடத்தப்படுகிறது.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் தேர்தல் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருவதாக மாவட்ட ஆட்சியர் ராசாமணி தெரிவித்துள்ளார். நாளை நடைபெற இருக்கும் மக்களவைத் தேர்தல் அமைதியாக நடைபெற மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. கோவை மாவட்ட வாக்குச்சாவடி மையங்களை பார்வையிட்ட ஆட்சியர் ராசாமணி பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் வெப் கேமரா பொருத்தப்பட்டுள்ளதோடு அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். மாற்றுத்திறனாளிகளுக்கு சக்கர நாற்காலிகளும் அவர்களுக்கு உதவ தன்னார்வலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். நீண்ட வரிசையில் வாக்காளர்கள் நிற்பதை தவிர்க்க டோக்கன் வசதி செய்யப்படும் என தெரிவித்தார்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஐம்பத்தி நான்கு வாக்குச்சாவடிகள் மலை பகுதிகளில் அல்லது ஓரங்களில் பழங்குடியினர் வசிக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறது. அங்கே போகக்கூடிய போக்குவரத்து வசதி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நம்மளுக்கு வந்து கேரளா கோயம்புத்தூர் பகுதியில் இடையில வந்து செக் போஸ்ட் அப்படிங்கிறது பதினாறு இடங்களில் செக் போஸ்ட் இருக்கிறது. பதினாறு இடங்களில் நம்ம கூடுதலாக வந்து காவல் காவலர்கள் வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், கண்காணிக்கப்பட்டு வருகிறார்கள். அங்கே கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது.
திண்டுக்கல் மாவட்டத்தில் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அனுப்பும் பணி நடைபெற்றது. திண்டுக்கல்லில் உள்ள பழனி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டு அறை சீல் வைக்கப்பட்டது. நாளை மக்களவைத் தேர்தல் நடைபெறுவதை முன்னிட்டு சீல் வைக்கப்பட்ட அறையை அதிகாரிகள் திறந்தனர். பின்னர் கொடைக்கானல் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பப்பட்டது. தேர்தல் அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் மேற்பார்வையில் போலீசார் பாதுகாப்புடன் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. இத்துடன் மக்களவைத் தேர்தல் சிறப்புச் செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் ஏழு முப்பது மணிக்கு ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.